அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பத்ம சூரிய நமஸ்காரம். இப்போ எப்படி வந்து நம்மளோட சூரியனுக்கு வந்து நம்ம நமஸ்காரங்கள் வந்து பண்றோம், வணக்கங்கள் தெரிவிக்கிறோம். ஒரு பன்னெண்டு ஸ்டெப்பு நம்ம நின்ற நிலையில இருந்து செய்வோம். இப்போ அதையே வந்து padmasana போட்டுட்டு வந்து நம்ம சூரிய நமஸ்காரம் வந்து செய்ய போறோம். அது எப்படி வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்றேன், அதே மாதிரி பார்த்துடலாம். அது வந்து ஒரு பன்னெண்டு ஸ்டெப்பு சூரிய நமஸ்காரம் வர மாதிரி பன்னெண்டு ஸ்டெப்பு மாதிரியே தான் இதுவும் வந்து வரும். இது பத்மாசனால முன்ன செய்யும் போது இன்னும் உங்களுக்கு வந்து பலன் வந்து ஜாஸ்தியா இருக்கும். பத்மாசன padmasana செய்யறதுனால என்ன பயனுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மெடிடேஷன் பண்றதுக்கு, அதாவது தியானம் பண்றதுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வந்து ஆசனா. இதுல வந்து அதுக்கப்புறமேட்டு உங்களோட மைண்டை வந்து ரொம்பவே காம் பண்ணி வச்சுக்கும். அதுக்கப்புறம் உங்க டைஜஷன் ப்ராசஸ், இப்போ நீங்க வந்து வயிறு வந்து கொஞ்சம் உபசனமா இருக்கு, சரியா டைஜஷன் ஆகலை அங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க padmasana போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க உட்காந்தாலே போதும், உங்களுக்கு நல்லா ஃபுல்லா டைஜஷன் ப்ராசஸ் கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறமேட்டு இன்னும் நிறைய நிறைய இருக்கு. கால்களுக்கு வந்து ரத்த ஓட்டங்கள் வந்து நிறையவே போகும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. கூடவே சேர்ந்து நம்ம சூரிய நமஸ்காரம் செஞ்சா தனி பலன்கள், padmasana செஞ்சா தனி பலன்கள், இது ரெண்டுத்தையும் சேர்த்து பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பலன்கள் வந்து ஜாஸ்தியா வரும். அது எப்படி பண்றது வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ சில பேருக்கு வந்து padmasana வந்து பண்ண முடியல, அர்த்த padmasana தான் போட வருதுன்னா அந்த மாதிரி நீங்க வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி இல்லை எனக்கு அர்த்த பத்மாசனாவும் போட வரல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் சுக்காசனா, அதை இந்த மாதிரி சுக்காசனா இதுலேயும் ஃபர்ஸ்ட் நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்க அடுத்த அடுத்தது அப்படியே வந்து நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி மேட்ல வந்து நம்ம வந்து அப்படி உட்காருவோம். தண்டாசனால வந்து உட்காந்துடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணும் போது மேட்டோட முன்னாடி வந்து நம்ம நின்றுட்டு நம்ம பண்ணுவோம். இப்போ இது பண்ணும் போது நம்ம மேட்டோட பின்பகுதியில் வந்து நம்ம உட்காந்துட்டு பண்ணாதான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம். பின்னாடி வந்து தள்ளி உட்காந்துட்டு ஒவ்வொரு காலாக வந்து இப்படி எடுத்து வைங்க. எடுத்து வைக்கும் போது இந்த காலோட இந்த குதிக்கால் வந்து உங்களோட இந்த வயிற்றோட இந்த ச இந்த சைடில் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் வந்து கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இப்போ இந்த காலையும் மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு நம்ம இப்படி போடுறோம், padmasana போடுறோம். கொஞ்சம் காலை வந்து நீங்கள் வைக்கும் போது அப்படி வைங்க. அப்போ நீங்கள் த தளர்த்திட்டீங்கன்னா அப்படி கொஞ்சம் இப்படி வரும். அப்போ கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போது சூரிய நமஸ்காரம் என்னென்ன ஸ்டெப் இருந்ததோ அதே தான், ஆனால் கொஞ்சம் வந்து மாறுதலாக இருக்கும். எப்படி பார்க்கலாம். இப்போது இதில் வந்து உட்காந்துட்டோம். கைகள் வந்து நமஸ்கார முத்ரா வந்து வைக்கிறோம். மார்புக்கு மத்தியில் வச்சு நமஸ்கார முத்ரா. ஒன் நமஸ்காராசனா, டூ வந்து ஹஸ்த உத்தானாசனா. கைகள் வந்து மேல் நோக்கி தூக்கிட்டு உங்களோட உடலை வந்து மேல் உடலை வந்து பின்னோக்கி வந்து வளைக்கிறீங்க. த்ரீ அப்படியே வந்து இப்படி முன்னாடி ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுறோம்.
ஃபோர் வந்து நம்மளோட மார்ஜாரி ஆசனம் வந்து நம்ம பண்ண போகிறோம். அந்த கேட் அண்ட் கோ போஸ் இருக்கு, அந்த மாதிரி பண்ண போகிறோம். இப்போது இந்த மாதிரி பத்மாசனால உட்கார்ந்துட்டே இருக்கும்போது வந்து என்ன பண்ணுறோம்னா, இப்படி முட்டியில வந்து நம்ம வந்து நிற்க போகிறோம். padmasana போட்டுட்டு முட்டியில வந்து நின்றுட்டு கைகள் வந்து இப்படி வைக்க போகிறோம். மார்ஜாரி ஆசனாக்கு வந்து கை ரெண்டும் இப்படி வச்சுட்டு நம்ம கால்கள் வந்து பின்னோக்கி தொண்ணூறு டிகிரியில் வைப்போம். அதுக்கு பதில் நம்ம பத்மாசனத்தில் வைக்கிறோம். வச்சுட்டு நல்லா இப்படி மேல் நோக்கி பார்க்குறோம். மேல் நோக்கி பார்க்கும் போது உங்களுக்கு இங்கே வந்து முதுகு வந்து வளையணும். ஃபோர் மார்ஜாரி ஆசனா. ஃபைவ் வந்து பர்வதாசனா பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கை வந்து கொஞ்சம் இப்படி தள்ளி வைக்க போகிறோம். கை இப்படி தள்ளி வைக்க போகிறோம். அதாவது பர்வதாசனா அதோமுக ஸ்வானாசனம் நம்ம செய்வோம் இல்லையா, அதே தான் இப்போ பத்மாசனோட சேர்த்து வச்சு செய்கிறோம். இது வச்சுட்டு உங்களோட பின்பகுதியை வந்து நல்லா பின்னோக்கி இப்படி தள்ளிட்டு தலை இப்படி கீழே இப்படி வர மாதிரி பார்த்துக்கோங்க. பர்வதாசனால எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். ஃபைவ் பர்வதாசனா. சிக்ஸ் வந்து நம்ம அஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணுவோம் சூரிய நமஸ்காரம்ல, அதே மாதிரி தான் அப்படியே வந்து இப்படி கவிழ்ந்து இப்படி படுக்க போகிறோம். படுத்துட்டு கையை வந்து மேல் நோக்கி இப்படி நமஸ்கார ஆசனம் வைக்கிறோம். சிக்ஸ் அஷ்டாங்க நமஸ்கார். செவன் வந்து புஜங்காசனா பண்ணுவோம். அப்போ கைகள் வந்து மார்புக்கு இங்கே பக்கத்தில் இப்படி சைடில் வச்சுட்டு புஜங்காசனா. இதுலேயே வந்து புஜங்காசனா செய்கிறோம். புஜங்காசனா செய்யும் போது கால் பின்னாடி நீட்டி வைப்போம். இது பத்மாசனால இருக்கு. எல்லாம் அதே மாதிரி ஆசனா தான் வரும், ஆனால் கொஞ்சம் அந்த மாடிஃபை பண்ணி பண்ணுறோம். மார்பு பகுதி நல்லா அப்படியே விரிச்சுக்கோங்க. இப்போ இதுலேருந்து மறுபடியும் வந்து ஃபுல்லாக அதே வந்து வந்துடும். முன்ன பண்ணோம்ல அதை அப்படியே ரிப்பீட் பண்ண போகிறோம். எயிட் பர்வதாசனா. நைன் வந்து கை வந்து கொஞ்சம் வந்து இப்படி பின்னாடி தள்ளி வச்சுட்டு அந்த மார்ஜாரி ஆசனா மாதிரி பண்ணுறோம். டென் வந்து அப்படியே வந்து இப்படி கீழே உட்காடுறோம். உட்காந்துட்டு இப்படி ஃபார்வர்ட் பெண்ட். லெவன் ஹஸ்த உத்தானாசனா, முதுகை பின்னோக்கி வளைக்கிறோம். டுவெல் நமஸ்கார் ஆசனம். இதான் வந்து பத்ம சூரிய நமஸ்காரம். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது ஒரு டைம் வந்து இப்படி வச்சு பண்ணுறீங்க, மறுபடியும் இப்போ உங்களுக்கு கால் வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காலை மாற்றி போட்டுக்கலாம். அதாவது இப்போ மேலே இந்த காலை கீழேயும் கீழே இந்த காலை வந்து மேலேயும் போட்டுக்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இடது கால் மேலே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருக்கும். சில பேருக்கு வலது கால் மேலே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி போட்டால் கரெக்டாக வருதுன்னு நீங்கள் கொஞ்சம் அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுலேயே வந்து நம்ம மூச்சு பயிற்சியோடு சேர்த்து பண்ணலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு கால் வலிச்சிச்சுன்னா கால் நீட்டி நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மூச்சு பயிற்சியோடு எப்படி செய்கிறோன்னா, ஒன் நமஸ்கார் ஆசனா, அப்படியே நார்மல் பிரீத்தில் வந்து நம்ம எப்படி இருக்கோம், மூச்சு நார்மல் பிரீத்தில் இருக்கும். டூ ஹஸ்த உத்தானாசனா, எப்பப்போ தலை பின்னாடி போதோ அப்போல்லாம் மூச்சை வந்து இழுக்கணும். த்ரீ ஃபார்வர்ட் பெண்ட், மூச்சை வெளியில் விட்டுருங்க.
ஃபோர் மார்ஜாரி ஆசனா, மூச்சு நல்லா ம இழுத்துக்கோங்க. ஃபைவ் பர்வதாசனா, மூச்சை விட்டுருங்க. சிக்ஸ் அஷ்டாங்க நமஸ்கார். இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு முயற்சி செஞ்சு பார்த்தீங்கன்னா வந்துடும். அஷ்டாங்க நமஸ்காரில் வந்து மூச்சை வந்து எதுவுமே உள்ளே இழுக்கவும் கூடாது, வெளியில விடவும் கூடாது. மூச்சை ஒரு செகண்ட் மட்டும் அடக்கிறோம். செவன் புஜங்காசனா, மூச்சை இழுத்துக்கிட்டே புஜங்காசனா பண்ணுறோம். எயிட் மூச்சை வெளியில விடுறோம், பர்வதாசனா. நைன் வந்து கை பின்னாடி கொண்டு கொண்டு வச்சுட்டு மூச்சை வந்து உள்ளே இழுக்கிறோம், மார்ஜாரி ஆசனம். டென் வந்து அப்படியே ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுறோம், மூச்சை வந்து விடுறோம். லெவன் மூச்சை இழுத்துக்கிட்டே பின்னோக்கி போகிறோம், ஹஸ்த உத்தாசனா. டுவெல் நமஸ்கார் ஆசனா, மூச்சை வந்து வெளியில் விட்டுடுறோம். இப்போ கால்களை வந்து பொறுமையாக நீட்டிடுங்க. கால்களை வந்து தளர்த்திடலாம். இது வந்து பத்ம சூரிய நமஸ்காரம். இப்போ சூரிய நமஸ்காரம் செய்யும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வந்து பலன்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஆசனமே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ஆளுங்களுக்கு வந்து எல்லாம் சரியாகும். இப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப உபாசனமாக இருக்காங்க, ரொம்ப குண்டாக இருக்கிறாங்கங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா சூரிய நமஸ்காரம் கொஞ்சம் வேகமாக செஞ்சாலே அவங்களுக்கு வந்து உடல் வந்து நல்லாவே கம்மியாயிடும். இப்போ நார்மலாக ஹெல்த்தி பர்சன் நார்மலாக இருக்காங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் பொறுமையாகவே செய்யலாம். அதே மாதிரி அவங்க உடலுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கும். இப்போ ஒரு ஆசனமே பார்த்தீங்கன்னா சரி இப்போ வந்து உடல் குறைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து இப்படி பண்ணுறோம், நிறைய ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணுறோம், ஃப்ளெக்சிபிலிட்டிக்காக பண்ணுறோம், அப்புறமேட்டு வந்து வயிறு குறையிறதுக்காக பண்ணுறோங்கிற மாதிரி இருக்கும். அதே வந்து அதே ஸ்ட்ரெச்சை அதே ஆசனம் வந்து ரெண்டு பேருமே செய்யலாம். அவங்க உடலுக்கு ஏற்ற மாதிரி அதுவே மாறிக்கும். எங்கெங்கே அதிகமாக வந்து நிறைய ஃபேட்ஸ் வந்து சேர்ந்துருக்கும் அதெல்லாம் வந்து அதெல்லாம் பேர்ன் பண்ணிடும். அது அவங்களுக்கு உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு அது சரியாயிடும். இப்போ ஒல்லியாக இருக்கிறாங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த அந்த இருக்கிற மசில்ஸ்லாம் கொஞ்சம் டோன் ஆகும், கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகும். அதனால தாராளமாக இது வந்து யார் வேணாலும் பண்ணலாம். padmasana போட முடியலங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் சுக்காசனாலே வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் பண்ணலாம். பண்ணிவிட்டு அதுக்கு அப்படியே இது பண்ணிகிட்டே போங்க. இப்போ நம்ம சூரிய நமஸ்காரத்தில் வந்து நம்ம நிறைய டைம் பண்ணுவோம்.
ஒரு பத்து பதினஞ்சு டைம் அதெல்லாம் பண்ணுவோம். அது மாதிரியே வந்து நினச்சி நீங்கள் இதுவும் பண்ணுங்க. பண்ண பண்ண தான் ஒன்று ஒன்றா நம்ம அப்படியே அடுத்த அடுத்த ஸ்டெப் வந்து போயிட்டே இருக்கணும். இப்போ நல்லாவே பண்ணுறவங்க நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது, எங்கள் உடம்பு நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குங்கிற பட்சத்தில் வந்து பத்ம சூரிய நமஸ்காரம் வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். பெரியவங்களும் வந்து padmasanam போட முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. ரொம்ப வலிக்குதுனாலும் விட்டுடுங்க. இதுலேயே கூட நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து ஒரு சிலது தான் இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி மாடிஃபை பண்ணி நம்ம அந்த மாதிரி தந்திருக்கோம். இதில் நிறைய வேறு மாதிரி இருக்குது. இப்போ வந்து ரொம்ப வயசானவங்களா இருந்தாங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து சேர்லேயே உட்காந்துட்டு செய்யலாம். அவங்களால நின்றுட்டும் செய்ய முடியல, padmasana போட்டுட்டும் செய்ய முடியலங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் சூரிய நமஸ்காரம் செஞ்சால் நல்லதுன்னா அவங்க சேர்லேயே உட்காந்து செய்யலாம். அந்த மாதிரி சேர் சூரிய நமஸ்காரம் இருக்குது, பத்ம சூரிய நமஸ்காரம் இருக்குது, நின்ற நிலையில இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. வேறு வேறு ஸ்டெப்புமே அந்த பன்னெண்டு ஸ்டெப்லேயுமே வந்து வேறு வேறு ஸ்டெப்பும் போட்டும் பண்ணலாம். அதனால் இந்த மாதிரிலாம் செய்யும் போது நம்ம உடலுக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லதாக இருக்கும். கூடவே கொஞ்சம் டயட்டு அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வந்து பத்ம சூரிய நமஸ்காரம் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.